ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சமையல் குறிப்பு டாட் காமின் suvaiyo suvai. நான் உங்களுக்கு ஏற்கனவே நிறைய சமையல் குறிப்பு சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி இன்றைக்கி நான் உங்களுக்கு புதுசாக ஒரு சமையல் குறிப்பு சொல்ல போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி ஆட்டுக்கால் பாயா. இது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஆட்டுக்கால் வாங்கி நல்லா சுத்தம் பண்ணி கழுவி வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு தக்காளி எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நாலு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு மூடி தேங்காய் எடுத்து நல்லா அரைச்சி வச்சுருக்கிறேன். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், மூணு ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒன்றரை ஸ்பூன் பெப்பர் தூள். இது ஒரு நாலு சின்ன வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அது மாதிரி கொஞ்சமாக சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு மூணு கிராம்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக மல்லி இலை, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லெண்ணெய் தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கிறேன். உப்பு தேவையான அளவு. இப்போ நம்ம ஆட்டுக்கால் பாயா செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு எடுத்து வச்சுட்டோம். அடுத்தது ஆட்டுக்கால் பாயா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து அடுப்பு ஆன் பண்ணி ஒரு குக்கர் வந்து அடுப்பில் வைங்க. குக்கர் சூடாகட்டும். இப்போ குக்கர் சூடாயிடுச்சு. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் எண்ணெய் வந்து கம்மியாக தான் ஊற்றிருக்கிறேன். ஏன்னா கொஞ்சமாக கடைசியாக தாளித்து ஊற்றுறதுக்கு எண்ணெய் தேவைப்படும். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய பெரிய வெங்காயத்தை இதில் சேர்த்துடலாம். பெரிய வெங்காயத்தோட நம்ம எடுத்து வச்சுக்கூடிய இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் ஒரு மூணு ஸ்பூன் நம்ம இதில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்து நம்ம லாஸ்ட்டில் தாளித்து கொட்டும்போது அதில் சேர்த்து தாளிச்சிக்கலாம். இந்த வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டுமே கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கூடிய ஆட்டுக்காலை இதில் சேர்த்துடலாம். ஆட்டுக்கால் வந்து இந்த வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடு சேர்ந்து ஒரு த்ரீ ஃபைவ் மினிட்ஸாக வந்து வதக்கிடலாம்.
இப்போ வதக்கியாச்சு. அடுத்தது நம்ம மசாலா தூள் எல்லாமே சேர்த்துடலாம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தனியாத்தூள், கரம் மசாலா பவுடர், மிளகுத்தூள் மட்டும் நம்ம அப்புறமா லாஸ்ட்டில் தான் சேர்க்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எல்லா மசாலா தூளுமே போட்டாச்சு. காலுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் வேக வைக்கும் போதே உப்பு போட்டிங்கன்னா தான் காலில் வந்து நல்லா உப்பு பிடிக்கும். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். நான் வந்து காரத்துக்கு பெப்பர் தூள் போடுறதுனால மிளகாத்தூள் கம்மியாக தான் போட்டிருக்கிறேன். இப்போ இந்த மசாலா தூள்லாம் போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து வதக்கிடலாம். அப்போ தான் வந்து அந்த மசாலா வாசனை போகும். இப்போ மசாலா தூள் எல்லாமே போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வதக்கியாச்சு. மசாலா தூளோட வாசனை நல்லா போயிடுச்சு. அடுத்தது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கூடிய தக்காளி இதில் சேர்த்துடலாம். தக்காளியும் போட்டாச்சு. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை அண்டு மல்லி இலை போட்டுருக்கிறேன். அடுத்தது கால் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மசாலாத்தூள், உப்பு, தண்ணி எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ குக்கரை மூடிடலாம். குக்கரை மூடி விசில் போட்டுடலாம். முதல்ல வந்து ஹை ஃப்ளேமில் ஒரு ரெண்டு விசில் அடிக்கட்டும். அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேம் வச்சு ஒரு ஆறு ஏழு விசில் விட்டுருங்க. அப்போ தான் கால் நல்லா வேகும். இப்போ வந்து ரெண்டு விசில் வந்து ஃபுல் ஃப்ளேமில் விட்டேன். இப்போ வந்து அடுப்பை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இனி ஒரு ஆறு ஏழு விசில் அடிக்கட்டும். அப்போ தான் கால் வந்து நல்லா வேகும். அப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டீம் இறங்கிடுச்சு. திறந்து பார்த்துடலாம்.
இப்போ கால் நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து அரைச்சி வச்சிருக்கக்கூடிய தேங்காய் இதில் சேர்த்துடலாம். தேங்காய் பால் ஊற்றி கூட செய்யலாம். ஆனால் நான் வந்து தேங்காய் அரைச்சி போட்டிருக்கேன் இதில். இதோட நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய பெப்பர் தூளையும் சேர்த்துடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் எல்லாமே. இது இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொதித்து அந்த தேங்காயோட பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. தேங்காய் ஸ்மெல் எல்லாமே நல்லா போயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம இப்போ ஆட்டுக்கால் பாயா செஞ்சு இறக்கி வச்சாச்சு. அடுத்தது கடைசியாக நம்ம தாளித்து ஊற்றிடலாம். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம ஏற்கனவே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கிறோம். இது ஆட்டுக்கால் பாயா ஏற்கனவே வந்து கொழுப்பு சத்து அதிகமாக இருந்தது. அதனால் எண்ணெய் நிறைய ஊற்ற வேண்டிய தேவையில்லை. கொஞ்சமாக ஊற்றுனீங்கன்னா போதும். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ கடுகு போட்டுடலாம். கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய பட்டை, கிராம்பு, சோம்பு போட்டு தாளிச்சிடலாம். அதோட கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய சின்ன வெங்காயம், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லி இலை எல்லாமே போட்டாச்சு. இது இப்போ நல்லா வதக்கிடலாம். இந்த ஆட்டுக்கால் பாயோட டேஸ்ட்டை கூட்டி கொடுக்குறதே இந்த தாளித்து ஊற்றக்கூடிய அந்த சின்ன வெங்காயம் இதெல்லாம் வச்சு தான். இந்த வெங்காயம் கொஞ்சம் நல்லா கலர் மாறட்டும். அதுக்கப்புறமா தான் நம்ம குழம்புல சேர்க்கணும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா தாளிச்சாச்சு. இந்த கலர் கூட லைட்டாக சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம தாளித்து வச்சுருக்கக்கூடியது வந்து ஆட்டுக்கால் பாயோட சேர்த்துடலாம். இது வந்து உங்களுக்கு டேஸ்ட்டை இன்னும் கொஞ்சம் வந்து ஆட்டுக்கால் பாயோட டேஸ்ட்டை கூட்டி கொடுக்கும். இப்போ தாளித்து ஊற்றியாச்சு. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சமாக இதுக்கு மேலே வந்து எடுத்து வச்சுருக்கூடிய மல்லி இலையை போட்டுடலாம். இப்போ ரொம்ப டேஸ்டான ஆட்டுக்கால் பாயா ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம சப்பாத்தி, தோசை, இடியாப்பம், ஆப்பம் எல்லாத்துக்குமே சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே வீவர்ஸ், இன்றைக்கி நான் பண்ண சமையல் குறிப்பு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.